ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் சண்டே மட்டன் குழம்பு. எடப்பாடியில் எங்கள் ஆயா எப்படி வைப்பாங்களோ அது மாதிரி வச்சு பார்க்கலான்னு பண்ணேன். அது அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்தேன். இது அவுட் சைடு லுக்கு, ஜன்னல் வழியாக தலைகீழ எடுத்துட்டேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு அரை கிலோ வந்து உரித்து எண்ணெயில் வணக்கிட்டேன். பூண்டு இஞ்சி ஒரு கால் கிலோவுக்கு கம்மியாக எடுத்து அதையும் வணக்கிக்கிட்டேன். சின்ன வெங்காயத்தை என்ன பண்ணிங்கன்னா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கிட்டேன். அப்புறம் வாணலில் எண்ணெய் ஊற்றி தக்காளி வணக்கிட்டேன். அப்புறம் மட்டன் போட்டு அதிலேயே நல்லா வணக்கிக்கிட்டேன். நல்லா கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அந்த எண்ணெயிலேயே புரட்டணும். தண்ணி சுத்தமாக வற்றிடணும், கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது மட்டனில். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். நல்லா வணக்கிக்கிட்டே இருங்க, நல்லா தண்ணி சுண்டுட்டோம். மஞ்சத்தூள் உப்பு போடுறதுனால பார்த்திங்கன்னா சீக்கிரமே கொஞ்சம் அந்த உப்பெல்லாம் அதில் ஊறிடும். இது பார்த்திங்கன்னா வெங்காயம் இஞ்சி பூண்டு தனியாக வணக்கினது அந்த சட்டியில் வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா கறியில் மஞ்சத்தூள் போடுறேன், உப்பு கொஞ்சம் போட்டுட்டேன். நல்லா புரட்டியாச்சு. கறியில் சுத்தமாக தண்ணி இல்லை. இப்போ என்ன பண்ணேன், ஒரு 3 ஸ்பூன் மட்டன் மசாலா தூள் போட்டாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணிட்டேன். மட்டன் மசாலா தூள் 3 ஸ்பூன் போடணும். நல்லா கறி அதிலேயே நல்லா புரட்டி கொடுங்க. அப்புறம் இந்த சின்ன வெங்காயம் பூண்டு இஞ்சி கருவேப்பிலை இதை நல்லா ஃபேன் காற்றுல நல்லா ஆற விடுங்க. ஆற விட்டு நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிருங்க. வேணும்னா ஆப்ஷனாக ஒரு 4 ஸ்பூன் தேங்காயும் 2 பொட்டுக்கல்லையும் போட்டுக்கலாம். நான் அதை யூஸ் பண்ணல. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு நல்லா மட்டனில் அந்த மசாலாவை நல்லா புரட்டி கொடுங்க. அப்புறமா நல்லா ஒரு சொம்பு தண்ணி வந்து அந்த மிக்சியில் நல்லா ஊற்றி அதை அப்படியே ஊற்றிடுங்க. அப்புறம் குக்கருக்கு விசில் கொடுத்துருங்க. விசில் போட்டுட்டு 7 விசில் கொடுக்கணும். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, பார்க்கலாம். பச்சை மிளகாயும் போட்டிருந்தேன் அதில். கொத்தமல்லி தூவி இறக்கிக்கோங்க. சுவையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு இட்லியும் பூரியும் செஞ்சிடலாம். நல்லா கலக்கிட்டு உப்பு காரம் பார்த்தேன், சரியாக இருந்தது. ரொம்ப நல்லா சரியாக இருந்தது. ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான் இது.
கறி குழம்பு ரொம்ப நல்லா வந்திருந்தது. அப்படியே இது பக்கத்து ஜன்னல், அது வழியாக பார்த்தேன். அது பூரி கொஞ்சம் பொரிச்சிக்கிட்டேன். மட்டன் குழம்புக்கு பூரி ஒரு தனி சுவையை தரும். குழந்தைங்கள்லாம் பூரி தான் மட்டன் குழம்பு விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு இட்லியும் குழந்தைங்களுக்கு பூரியும் செய்யலாம். பெரியவங்களுக்கு இட்லி செஞ்சுருந்தேன். Thanks for வாட்சிங்.